Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நிறைய பேர் நேற்று நிறைய கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து நம்மளோட வீட்டில் ஃபர்ஸ்ட் எடுக்கிற லாங் வீடியோ. அதனால நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்திருக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு ஆன்சர் வந்து பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்களா, நீங்கள் ஒரு டென் டேஸாகவே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா மறுபடியும் புதுசாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்மளோட புது வீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கு. நிஜமாவே நீங்க கிடைச்சதும் இந்த வீடு கிடைச்சது எல்லாமே நான் பிரம்ம முகூர்த்த பூஜைனால அப்படின்றத முழுசாவே வந்து நம்புறேன். இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட லைஃப்ல வந்து நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடந்திருக்கு. அதுல இந்த சொந்த வீடுமே ஒண்ணுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டாப்லாம் வந்து பண்ணல. நான் வந்து இந்த வேலையெல்லாம் இருந்ததுனால அப்படியே வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். இன்னைக்கு முத நாளா வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வேண்டுதலோட இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வேண்டுதலும் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். நம்மளோட சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருக்கீங்க. அவங்களோட வேண்டுதலும் சீக்கிரமா நிறைவேறணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நானுமே வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து இதுதான், பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்களான்னு. இல்லை, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முன்னாடி நூத்தி எட்டு நாள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான்ல இருந்தேன். ஆல்மோஸ்ட் நூ நூறு நாள் கிட்ட வரப்போறோம். அதுக்குள்ளேயே என்னோட வேண்டுதல் வந்து நடந்துருச்சு அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து புதுசா இன்னில இருந்து ஒரு வேண்டுதல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுவுமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கா வீடு வாங்கிட்டேன்னு சொன்னீங்க, வீடு வந்து பால் காய்ச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. ஆமா, வீடு வந்து ஆக்சுவலா பால் வந்து காய்ச்சியாச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, புரட்டாசிக்கு முன்னாடியே பண்ணணும் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா யாருக்குமே வந்து சொல்லலை, பெருசா யாருக்குமே சொல்லலை. அதனால டைமும் இல்லை அப்படின்றதுனால ரொம்ப சிம்பிளா நம்மளோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐயர் வச்சு ஹோமம் மட்டும் பண்ணிட்டு நம்ம வந்து பால் காய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஏன்னா நிறைய பேரோட டவுட்ஸ் வந்து என்னன்னா, அக்கா புது வீட்டுக்கு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. புது வீட்டுக்கு வந்து வந்து ஷிஃப்ட் பண்ணி திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் அரேஞ்ச் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் பெருசா யாருக்கும் சொல்ல முடியல. சில பேர் வந்து அக்கா எங்களுக்குலாம் நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்லாம் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. இதுக்கான ரீசன் வந்து ஆக்சுவலா இதுதான், புரட்டாசிக்கு முன்னாடியே ஷிஃப்ட் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா வந்து பண்ணியாச்சு. அடுத்தது கிரகப்பிரவேசம் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. கண்டிப்பா முடிஞ்சது அப்படின்னா நான் வந்து அப்லோட் வந்து பண்றேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் அக்கா தனி வீடு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா இது தனி வீடெல்லாம் வந்து கிடையாது, பிளாட்ல தான் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆஹ் ரொம்ப பெரிய வீடுலாம் இல்லை, ரொம்ப காம்பேக்டா நாங்க நாலு பேர் இருக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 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 சின்ன வீடு தான் வந்து வாங்கியிருக்கோம். ஆனா அந்த வீடு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னென்ன விஷயம்லாம் யோசிச்சு வச்சிருப்பேன்ல, அடிக்கடி அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன் சில விஷயம்லாம், அது எல்லாமே வந்து அது கடவுளா பார்த்து கொடுத்த மாதிரி நிஜமாவே எனக்கு அப்படிதான் வந்து அமைஞ்சிருக்கு. எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருக்கு. புது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் புதுசாக வந்திருக்க மாதிரிலாம் எதுவுமே சுத்தமாக தெரியவே இல்லை. ரொம்ப வருஷமா அந்த வீட்டில் இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து எனக்கு வந்து இருக்கு. அதே மாதிரி பூஜை ரூம் வந்து இன்னும் செட் பண்ணல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹால்லே வச்சு இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்ததா வந்து அக்கா எந்த ஏரியாவில் வந்து வீடு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளசரவாக்கம்ல தான். ஆல்ரெடி நம்மளோட வீடு இருந்துச்சுல, அதுல இருந்து கொஞ்சம் பக்கத்துல தான் வந்து இது இந்த இடமுமே வந்து இருக்கு. ஆஹ் இங்க கிடைச்சது நிஜமாவே எனக்கு ஒரு பெரிய லக்கு அப்படின்னே வந்து சொல்லுவேன். அதே மாதிரி லோன் ப்ராசஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து நடந்துருச்சு. என்னால இன்னுமே நம்ப முடியல, சொந்த வீட்டுல உட்காந்து தான் நான் வந்து வீடியோ போடுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்க வீடு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. வளசரவாக்கம்ல தான் வீடு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து தம்பியோட ஸ்கூலுக்கும் வந்து ரொம்ப பக்கம், அவரோட ஆஃபீஸ் போறதுக்கும் ரொம்ப பக்கம். எனக்குமே ஷூட்டிங் எல்லாமே சுத்தி சுத்தி இங்கே தான் இருக்கும். எல்லாமே இப்படி பாசிட்டிவா எல்லாமே நல்ல விஷயமா நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருக்கு. இன்னும் சில பேர் வந்து மேபி நீங்க நினைக்கலாம், என்கிட்ட வந்து கேட்கல. ஆஹ் ஏன்னா நான் நிறைய பேர் பேசி வந்து கேள்விப்பட்டிருக்கேன். யாராவது ஒருத்தவங்க வீடு வாங்கியிருக்காங்க அப்படின்னா உடனே வந்து யூடியூப் யூடியூபர்ஸ் யாராவது வாங்கியிருக்காங்கன்னா சில பேர் வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னா யூடியூப் பண்றாங்க, யூடியூப்ல வந்து காசு வந்திருக்கும், அதனால வீடு வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இது யூடியூப்ல வந்த காசுல எல்லாம் வந்து வீடுல எல்லாம் வந்து வாங்கல. அதே மாதிரி தேவேஷ் பொட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், ஒருவேளை அதுலதான் வந்து வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு சில பேரோட தாட்ஸ் வந்து இருக்கலாம். அதையும் கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து யூடியூப்ல வந்த காசுலயோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்த காசுலயோ ஒரே நாள்ல பண்ற விஷயம்லாம் வந்து கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி இந்த ப்ராசஸிங் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப நாளா பிளான் பண்ணி அப்படிலாம் எதுவுமே இல்லை. எங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள எப்படி நடந்துச்சுனே தெரியாம டக்கு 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 டக்குன்னு எல்லாமே வந்து லைனா வந்து நடந்துருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வந்து அடமானம் வச்சு எல்லாத்தையுமே வந்து வச்சாச்சு. மீதி வந்து ஃபுல்லா லோன் வந்து போட்டிருக்கோம். லோன் எல்லாம் போட்டு தான் வந்து இந்த வீடு வந்து வாங்கியிருக்கோம். அதனால வந்து இனிமே இப்பதான் எங்களோட ப்ராசஸே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நமக்கு பெருசா எந்த கமிட்மெண்ட்டுமே வந்து கிடையாது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் நம்ம வந்து லோன் வந்து கட்டி ஆகணும். அதனால வந்து சடனா திடீர்னு அப்படியெல்லாம் வந்து அதாவது நம்ம தேவேஷ் பொட்டிக்ல இருந்து வந்த காசுலயோ இல்லைன்னா வந்து யூடியூப்ல இருந்து வந்த காசுலயோ எல்லாம் கண்டிப்பா இந்த வீடு வந்து வாங்கவே இல்லை. எல்லாமே என்னோட ஜுவல்ஸை வந்து வச்சு நான் வந்து வாங்கியிருக்கோம். அவரோட ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா லோன் வந்து போட்டு ஹோம் லோன் வந்து போட்டு தான் வந்து இந்த வீடு வந்து வாங்கியிருக்கோம். எங்க மாமியார் வீடு சைட்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க, என்னோட அம்மா வீடு சைட்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் வச்சுதான் இந்த வீடு வந்து வாங்க முடிஞ்சிச்சு. ஆஹ் அடுத்ததா வந்து இன்னும் சில பேர் வந்து கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கா முருகருக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து நீங்க விரதம் வந்து இருந்திருந்தீங்க. அதுல வந்து ரெண்டு குட் நியூஸ் சொன்னீங்க, இன்னொரு குட் நியூஸ் அப்புறமா சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, அது இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்து கேட்டிருந்தீங்க. ஆமா, இதுதான் வந்து என்னோட பெரிய வே ஆக்சுவலா இது வந்து என்னன்னா பெரிய வேண்டுதல்னு சொல்றதை தாண்டி ஒரு ஒரு தடவை வந்து ஆஹ் முருகர்கிட்ட கேட்கும் போது எல்லாரும் கேட்கிற மாதிரிதான் நானுமே வந்து கேட்டேன், எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ள நடந்ததுல எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. ஆஹ் இன்னும் சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்க ஆக்சுவலா கன்சீவா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம், குட் நியூஸ்ன்னு சொல்லவே வந்து நாங்க அப்படிதான் நினைச்சோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அப்புறம் வந்து சொல்லியிருந்தீங்க, திடீர்னு சடனா வந்து வீடு அப்படின்னோடனே நாங்கள் பயங்கர ஷாக் ஆயிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து அக்கா நான் வந்து முன்னாடியே கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. சில பேர், நிறைய பேர், சில பேர்லாம் இல்லை, நான் வீடியோ போட்டதுல எனக்கு வந்து கமெண்ட்ஸே வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஒருத்தர் கூட நெகட்டிவா ஒரு கமெண்ட்ஸ் கூட போடவே இல்லை. எல்லாருமே சொன்னது என்னோட வாட்ஸ்அப்லயா இருக்கட்டும் வந்து சொன்னது, கால் பண்ணி சொன்னதா இருக்கட்டும், இல்ல யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, மற்ற ஆப்ல எல்லாத்துலயுமே வந்து சொன்னது, அக்கா நாங்க சொந்த வீடு வாங்கின மாதிரி எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு, என்னோட சிஸ்டர் வாங்கின மாதிரி எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு, எங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி எனக்கு ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேருமே அது மட்டும்தான் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. ஏன்னா உங்களோட ஒரு ஒரு வாய்ஸ் நோட்லயுமே என்னால் அதை ஃபீல் பண்ண முடியும். அக்கா எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்குக்கா நீங்க வீடு வாங்கினது அப்படின்னு நீங்க சொல்லும் போதே எனக்கு எனக்கு அவ்வளோ இன்னும் ரொம்ப பாசிட்டிவா வந்து இருக்கு. அதனால உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. இனிமே இதுதான் நம்மளோட வீடு, சீக்கிரமாவே ஹோம் டூர் போடுங்கக்கான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பா வீடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் நான் செட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா தம்பி இருக்கிறதுனால என்னால வச்சுட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வேலை இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் சீக்கிரமாவே ஹோம் டூர் வந்து போடுறேன். கிச்சன் டூர் வந்து போட சொன்னீங்க. கிச்சன் எல்லாமே ரொம்ப காம்பாக்டா தான் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கும். நேத்தே நிறைய பேர் வீடியோல பார்த்துட்டு அக்கா நான் கிச்சன் வந்து பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. Thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பா ஆன்சர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா அதையுமே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல கிளியர் பண்றேன். Thank you. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.